இது வந்து ஆண் பெண் பேதம் இல்லாமல் இந்த ட்ரிங்கிங் ஹேபிட்ன்றது தமிழ்நாட்டினுடைய லிவர் ஹெல்த்தை ஒரு மிகப்பெரிய பாதாளத்தில் தள்ளி இருக்குன்றத கண்டிப்பாக சொல்லணும். சேஃபாக எப்படி டீடாக்ஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். நீங்கள் vilvapalam இல்லைன்னா vilampazham, வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நார்த்தங்காய் வத்தல், ட்ரை நார்த்தங்காய் உப்புல ஊற வச்சுருப்பாங்க. எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சாப்பிட்றதா இருந்தால் அதில் இருக்க மசாலாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வாயில் நீங்கள் அடக்கிக்கிட்டிங்கனாலும் வெறுமனே இந்த கிருமிகளையோ கழிவுகளையோ மட்டும் வெளியேற்றதில்லை, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளையும் கூட இந்த விளாம்பழத்தினுடைய சத்து வந்து வெளியேற்றும். இன்னைக்கு பெருங்குடல் புற்றுநோய் மிகப்பெரிய அச்சத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நோயாக மாறிட்டு இருக்கு. நெஞ்சு கரிச்சலுக்கு அடுத்த பெரிய பிரச்சனை வந்து எல்லாருக்கும் bloating. வயிறு வந்து திம்முன்னு இருக்கு, கேஸாக இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மூச்சு விட முடியல, ஒன்றும் பண்ண முடியலங்கிறது. இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம்ன்றது ரொம்ப ரொம்ப காமன். எல்லாரும் உடனே ஃபஸ்ட்டு செய்கிற விஷயம் வந்து நேராக போய் சோடா வாங்கி குடிக்கிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு கார்பனேட்டட் ட்ரிங்க் வாங்கி குடிக்கிறது. ஏன்னு கேட்டால் அதை குடித்த உடனே ஒரு ஏப்பம் வருது, அது ஒரு ரிலீஃப் மாதிரி ஆகிடும். ஆனால் அது உண்மையில் ஒரு தீர்வு கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி bloating வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. அது பேர் வாய்வு சூர்ணம். எல்லா வீடுகள்லையுமே ஈஸியாக நம்ம செஞ்சிக்கக்கூடிய ஒரு சூர்ணம். ஃபார்மசியில் கேட்டிங்கன்னா அங்கே அட்டசூரணம், அஷ்டசூரணம்ன்ற பேரில் விற்பாங்க. அந்த மருந்து வந்து இந்த bloating க்கு ஒரு அருமையான மருந்து. நீங்கள் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், பெருங்காயம், ஓமம் இது சேர்ந்தது தான் அட்டச்சூரணம். அதில் கொஞ்சம் இந்துப்பும் சேர்ப்பாங்க. இந்த அட்டசூரணத்தை ஒரு அரை டீஸ்பூன் அளவு கொஞ்சம் வெந்நீரில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஏப்பம் வரும், உடனே bloating நல்லா சரியாயிடும். இது ரொம்ப safe and simple medicine for bloating. இந்த மாதிரி மருந்து இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உடனடியாக கொஞ்சம் பெருங்காயத்தை வெந்நீரில் போட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் வெந்நீரில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டு சாப்பிட்டாலும் உடனடியாக அந்த bloating சரியாகும். இந்த மாதிரி மருந்து இல்லை அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நார்த்தங்காய் வத்தல், ட்ரை நார்த்தங்காய் உப்புல ஊற வச்சுருப்பாங்க. அந்த ட்ரை நார்த்தங்காய் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் போட்டிங்கன்னாலும் உடனே நல்லா உமிழ்நீர் சுரக்கும். இந்த bloating, ஏப்பம் இதெல்லாம் வந்து நல்லா சரியாயிடும். எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சாப்பிட்றதா இருந்தால் அதில் இருக்க மசாலாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வாயில் நீங்கள் அடக்கிக்கிட்டிங்கனாலும் நல்லாவே உங்களுக்கு அந்த bloating லேருந்து ரிலீஃப் கிடைக்கும். அடுத்த பிரச்சனை வயிறு ப்ராப்ளம்லாம் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது. நிறைய பேர் வந்து ட்ராவல் ஜாபில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் விஷயத்துக்காக பெரும்பாலும் வீட்டில் சாப்பிட முடியாமல் வெளியிலேயே நிறையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழல், அவங்களுடைய வேலை அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வெளியே சாப்பிட்றதுனால வயிறு அப்செட் ஆகி சாப்பிட்ட உடனே வயிறை கலக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தரம் மோஷன் போகிறது, முக்கியமாக சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி சென்சிட்டிவான வயிறு இருக்கிறவங்களுக்கு சுண்டை வற்றல் சூரணம் ரொம்ப அற்புதமான சித்த மருந்து. இந்த சுண்டை வற்றல் சூரணம் வந்து நீங்க வீட்லயே கூட அங்காய பொடின்னு செய்வாங்க. அதுவும் இந்த சுண்டை வத்தல் பேஸ்ல பண்றது தான். சுண்டை வத்தல், பெருங்காயம், வேப்பம் பூ, சீரகம், கொஞ்சம் ஓமம், இதையெல்லாம் சேர்த்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிராம்ஸ் எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் நல்ல வெயிலில் காய வச்சு, இல்லை லைட்டாக கடாயில் வறுத்துட்டு எண்ணெய் இல்லாமல் அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வாயில் போட்டு தண்ணியும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதத்தோட பிசைஞ்சோம் கொஞ்சம் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு சாப்பிடலாம். இது மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் சாப்பிட்ற பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய டம்மி அப்செட்ஸுன்றது கண்டிப்பாக வரவே வராது. இந்த வயிறு இன்ஃபெக்ஷன்ஸை அடிக்கடி வரவங்களுக்கு, வெளியூரில் வேலை செஞ்ச வெ வெளியூரில் தங்கி வேலை செய்கிறவங்க, வெளியே சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இந்த சுண்டை வத்தல் சூரணம் வந்து ஒரு அருமையான மருந்து. வீட்டில் நாங்கள் செஞ்சால் அது பேர் சுண்டை வத்தல் சூரணம், வீட்டில் நீங்களே பண்ணீங்கன்னா அது பேர் அங்காய பொடி. வேப்பம்பூ, சுண்டை வத்தல், ஓமம், சீரகம், பெருங்காயம் இதையெல்லாம் சேர்த்து செய்யறது. இதை ரெகுலராக உங்களுடைய ப்ராக்டிஸில் யூஸ் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு வயிற்றுல ஏற்படக்கூடிய இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் இன்ஃபெக்ஷன்ஸ் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா குடல்ல இருந்து போகக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் நேராக லிவருக்கு தான் போகும். லிவரில் வந்து இந்த கிருமிகளை லிவர் நம்ம உடம்பே இயற்கையாக டீடாக்ஸ் பண்ணும். ஆனால் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த சுண்டை வத்தல் சூரணத்தை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த கிருமிகள்லாம் குடல்லையே மடிஞ்சு போயிடும். அதனால உங்களுக்கு லிவருக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். அதனால இந்த சுண்டை வத்தல் சூரணத்தை இந்த மாதிரி அடிக்கடி வெளியே சாப்பிட்றவங்க இல்லை வெளியூரில் இருக்கவங்க பயன்படுத்துறது உங்களுக்கு டம்மி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் காப்பாற்றும். இப்போது லிவரை பற்றி நம்ம பேசணும் இல்லையா? இப்போ gut health ஐ பேசும்போது நம்ம லிவரை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா the seat of மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய உடம்புல இயங்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸில் அதிகப்படியான ஃபங்க்ஷன்ஸ் பிரெயினுக்கு அடுத்தது செய்யக்கூடிய உறுப்பு வந்து நம்மளுடைய லிவர் தான். ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், அதில் எவ்வளோ எரிக்கிறோம், அதில் எவ்வளோ அதை உடம்புல ஃபேட்டாக மாற்றி ஸ்டோர் பண்ணிக்கிறோம், நம்மளுடைய சுகர் என்ன, நம்மளுடைய மற்ற ஹார்மோனல் செக்ரீஷன் என்ன, உடம்புல என்ன கழிவுகள் தங்குது, என்ன கழிவுகள் நீங்குது, இது எல்லாத்தையுமே லிவர் தான் வந்து செய்யுது. இப்போ லிவரை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா மெயினாக வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லணும்னு விரும்புறது, இன்றைக்கி நிறைய பேர் once they enter college drinking habit start ஆகிடுது. இது வந்து ஆண் பெண் பேதம் இல்லாமல் இந்த ட்ரிங்கிங் ஹேபிட்ன்றது தமிழ்நாட்டினுடைய லிவர் ஹெல்த்தை ஒரு மிகப்பெரிய பாதாளத்தில் தள்ளி இருக்குன்றத கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தினப்படி ப்ராக்டிஸ்லேயே நாங்கள் பார்க்குறோம், alcoholic fatty liver disease, non alcoholic fatty liver disease, liver cirrhosis, liver failure, இது எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு காரணமாக இருக்கிறது வந்து இந்த ஆல்கஹால் இன்டேக் தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லிவரை காப்பாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல்கஹாலை தொடாதீங்க. சரி, லிவரை காப்பாற்றுறதுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு எளிமையான கீரை வந்து கீழாநெல்லி கீரை. எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊரில் மஞ்சக்காமாலை வந்தால் உடனே கீழாநெல்லியை அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல அரை டம்ளர் அளவுக்கு அதனுடைய சாறை கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அதை அரைச்சி அந்த உருண்டையை வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு உருட்டி கொடுத்துருவாங்க. நார்மலாக வரக்கூடிய அந்த ஹெப்படைட்டிஸ் ஏன்ற இன்ஃபெக்ஷனுக்கு இந்த கீழாநெல்லி சாறுங்கிறது ஒரு அருமையான மருந்து. அதே மாதிரி தான் கரிசலாங்கண்ணி. இது மாதிரி நிறைய கீரைகள் இருக்குது. மூக்கிரட்டை கீரை, மூக்கிரட்டை கீரையும் லிவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான கீரைகளை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கங்க. நிறைய பேருக்கு கீரை அப்படின்னாலே முருங்கைக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை. இந்த சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மூணு கீரையை தவிர வேற எந்த கீரையுமே தெரியாது. அந்த கீரையுமே அவங்க ஏதோ ஒரு நாள் ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பலவிதமான கீரைகளை நான் சொன்னேன் இல்லையா, கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, மூக்கிரட்டை, கல்யாண முருங்கை, இந்த மாதிரி எல்லா கீரைகளையும் உங்களுடைய உணவுகளை நமக்கு வந்து நம்மளை சுற்றி இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் நமக்கு அதை பார்க்கக்கூடிய பார்வையோ நேரமோ இல்லை அதை செய்யக்கூடிய ஒரு முனைப்போ இல்லாததுனால தான் நம்ம அதை செய்யாமல் இருக்கோம். அதனால நல்லா லிவர் ஹெல்த்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னாக்கா இந்த கீரைகளெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை எதுவுமே கிடைக்கலன்னா கூட மார்க்கெட்டில் எளிதில் கிடைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. அந்த முருங்கைக்கீரையையும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா லிவர் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் gut health ஐ பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல லிவரை தான் பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் தான் கட் ஹெல்த்துக்குள்ளேயே நம்ம நுழைய முடியும். ஏன்னா கட்ல இருந்து வரக்கூடிய எல்லா ரத்தமும் எல்லா இம்பியூரிட்டிஸு கிருமிகளோட லிவருக்கு தான் போய் சேருது. அதனால லிவருன்றது ஒரு மிகப்பெரிய பாதுகாக்க வேண்டிய ஒரு உறுப்பு. அதனால நீங்க லிவர் ஹெல்த்தை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னா உணவு பழக்கத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங் கட்டாயம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து நம்ம வயிறு பிரச்சனைகள்ல முக்கியமாக பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் இந்த வயிறை க்ளீன் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், ஆனால் எப்படி பண்ணுறதுன்றது தெரியாது. டீடாக்ஸ் டீடாக்ஸ்ன்னு நம்ம ரீல்ஸில் பார்க்குற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணும்போது சிலது ஒர்க் அவுட் ஆகும், சிலது பேக் ஃபயர் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் சேஃபாக எப்படி டீடாக்ஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். நீங்கள் vilvapalam இல்லைன்னா vilampazham பார்த்துருப்பீங்க. vilampazham கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு தெரியும், ஒரு பெரிய ஓடோட இருக்கும், உட் ஆப்பிள்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. vilvapalam பார்க்கறதுக்கு அந்த vilampazham மாதிரியே தான் இருக்கும். இந்த ரெண்டு பழங்களும் வந்து நம்ம குடலை வந்து சீராக்கிறதுக்கு, சுத்தப்படுத்துறதுக்கு அருமையான பழங்கள். நம்ம தமிழ்நாட்டினுடைய பழங்கள். நமக்கு எத்தனையோ இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் இன்னைக்கு நம்ம எவ்வளோ விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் நம்ம மண்ணிலே விளையக்கூடிய இந்த அருமையான ரெண்டு பழங்களை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் வீட்டில் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு அதை சாமானை அப்படியே செட்டோட வாங்கி சாமிக்கு வாங்கி படைச்சி அப்படியே ஒரு பத்து நாள் கழிச்சு தூக்கி போட்டுருவோம். நீங்கள் விளாம்பழத்தை உடச்சி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதியை வெல்லம் கலந்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதை நல்லா தண்ணியில் கரைச்சி விதைகளை வடிகட்டிட்டு கொஞ்சமாக சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ தேனோ சேர்த்து ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இல்லை விளாம்பழத்தினுடைய அந்த உள்பகுதியை வதக்கிட்டு தொகையல் மாதிரி நம்ம பண்ணி சாப்பிடலாம். எந்த பக்குவத்தில் வேணாலும் சாப்பிடலாம். இது ஒரு அற்புதமான கட் டீடாக்ஸ். நம்ம குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த vilampazham ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து குடலை சுத்தம் பண்ணுறது அப்படின்னாக்கா வெறுமனே இந்த கிருமிகளையோ கழிவுகளையோ மட்டும் வெளியேற்றுறதில்ல, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளையும் கூட இந்த விளாம்பழத்தினுடைய சத்து வந்து வெளியேற்றும். அதே மாதிரி தான் vilvapalam. கிட்டத்தட்ட வில்வப்பழமும் விளாம்பழமும் பார்க்கவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அதனுடைய எஃபெக்டும் ஒரே மாதிரி தான். என்ன vilampazham கொஞ்சம் புளிப்பாக இனிப்பாக இருக்கும், vilvapalam கொஞ்சம் துவர்ப்பாக கசப்பாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பழத்தையுமே நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து கண்டிப்பாக உங்களுடைய உணவில் பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ டீடாக்ஸ்ன்னு சொல்லும்போது உணவில் நம்ம செய்கிற டீடாக்ஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து இந்த பேதி மருந்து சாப்பிட்றதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நோயாக இருந்தாலும் எல்லா சித்த மருத்துவர்களும் அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த நோயாளிக்கு முதல்ல ஒரு பேதி மருந்து தான் கொடுப்பாங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட் பீரியடை சீக்கிரமாக பண்ணுறதுக்கும் அதை வந்து எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கும் ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இப்போ நோயாளிக்கு சீக்கிரமாக குணமாகணும், அதே மாதிரி எளிமையான மருந்துகளில் குணமாகணும், அவங்களுக்கு வந்து நெடுங்காலத்துக்கு அந்த நோய் வராமையே இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணும்போது பேதி மருந்து கொடுத்து ஒரு மருந்தை கொடுக்கறதுக்கும் பேதி மருந்து கொடுக்காம ஒரு மருந்தை கொடுக்கறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த பேதி மருந்துகளை வந்து மருத்துவராகிய நாங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் வீடுகளில் வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பசங்களுக்கு துரத்தி துரத்தி தாத்தாவோ பாட்டியோ வீடுகளில் விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி விளக்கெண்ணெய் தான் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த பேதி உண்டாக்குவாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி பேதி ஆகும், அவ்வளோதான். அது பேர் லகு பேதின்னு பேர். இலகுவா ரொம்ப நம்ம சினிமா காமெடியிலலாம் பார்க்குற மாதிரி தவழ்ந்து வர ரேஞ்சுக்கெல்லாம் பேதி ஆகாது. ஒரு three to four times maximum ஆகும், அவ்வளோதான். இந்த மாதிரியான எளிய லகு பேதி மருந்துகளை வீட்டில் கொடுத்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி குழந்தைகளும் பெரியவங்களும் அவங்கவுங்களுடைய பாடி வெயிட், அவங்கவுங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி சித்த மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு விளக்கெண்ணெய் தவிர்த்த மற்ற எளிமையான பேதி மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதை சாப்பிட்டு அந்த வயிறை வந்து க்ளீன் பண்ணி ரீசெட் பண்ணிக்கிட்டாக்கா வயிறு வந்து ஒரு தொய்வில்லாமல் எப்பவுமே சீராக செயல்படும். இப்போ விளக்கெண்ணெய் சாப்பிட்றது பேதிக்கு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து இந்த கடையில் கிடைக்கிற விளக்கெண்ணெயை வாங்கி சாப்பிட்றதா அப்படிலாம் நிறைய டவுட் இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஹேபிட் டச் விட்டு போயிட்டதுனால அது ஒரு அதிகமாக கேட்கப்படுற ஒரு டவுட்டு. நீங்கள் கடையில் சாதாரணமாக விளக்கேற்றுறதுக்காக விற்கிற அந்த விளக்கெண்ணெயை வாங்கி பேதி மருந்துக்கு பயன்படுத்தக்கூடாது. Medicated castor oil, medical grade castor oil கிடைக்கும், அது மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா சித்த மருத்துவர்கள்கிட்ட கோல்டு ப்ரெஸ்ட் கேஸ்டர் ஆயில் அது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இல்லை சித்த மருத்துவர்கள் கிட்ட போனீங்கன்னா அவங்க அவங்களே செய்த, அதுக்கு பேர் வந்து காய்ச்சி ஊற்றிய விளக்கெண்ணெய். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காய்ச்சி ஊற்றிய விளக்கெண்ணெய் தான் எல்லா விதமான விளக்கெண்ணெயிலேயே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டால் விளக்கெண்ணெயில் சிறு சிறிது நச்சுத்தன்மை இருக்கும். அந்த நச்சுத்தன்மை இந்த மாதிரி காய்ச்சி ஊற்றின விளக்கெண்ணெயில் வந்து சுத்தமாக இருக்காது. Hundred percent edible and hundred percent safe to take. இந்த விளக்கெண்ணெயில் ஒரு ஐந்து மில்லியிலேருந்து பத்து மில்லி அளவு நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு கிளாஸ் வெந்நீரோட சாப்பிட்டுட்டு படுத்துட்டீங்கன்னாக்கா மறுநாள் காலையில் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் உங்களுக்கு வயிறு நல்லா கிளியர் ஆகி மோஷன் நல்லா கழிஞ்சிடும். அதோட வயிற்றுல குடல்ல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் வெளியேறிடும். ஸோ வருடத்திற்கு இரண்டு வாட்டி அப்படின்னும் போது சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம எப்பவுமே இந்த பேதி மருந்துகளை, லகு பேதி மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய குடல், அந்த குடல் சார்ந்த உள்ளுறுப்புகள், லிவர், ஸ்ப்ளீன், கிட்னி எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நமக்கு வந்து உணவுல வேற விதமான ஒவ்வாமைகள் வராது. இப்போ குடல் நல்லா இருந்தாலே உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா வயிறு தொந்தரவு வராது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நல்லா செரிமானமாகும், நல்லா செரிமானமாகிற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்து வந்து உடம்பால நல்லா கிரகிக்கப்படும், நல்லா சத்து எடுக்கிற உடம்புக்கு நோய் வராது. இந்த செரிமான கோளாறுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய மூட் டிஸ்டர்பன்ஸ் வராது, இம்யூன் ப்ராப்ளம் வராது, ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ் வராது. நமக்கு அதனால ஏற்படக்கூடிய மற்ற செட்பேக்ஸ், இன்னைக்கு பெருங்குடல் புற்றுநோய் மிகப்பெரிய அச்சத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நோயா மாறிட்டு இருக்கு. முதல்லலாம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் அதிகமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நாட்டிலையும் குடல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோயெல்லாம் ரொம்ப அதிக அளவுல வந்துகிட்டு இருக்கு. சின்ன ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு கூட வருது, பெரியவங்களுக்குன்னு இல்லை, தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்ல இருக்கிறவங்களுக்கு, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கே அதிகம் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படாம இருக்கிறதுக்கு நம்ம நம்மளுடைய பாரம்பரியத்துல இருக்கிற அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட இந்த பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்றதன் மூலமா நம்ம வந்து gut health ஐ தக்க வச்சுக்கலாம். இதனால வயிறு குடல் சம்பந்தப்பட்ட பல நோய்களை நம்ம தவிர்க்க முடியும்.